இரத்த புற்றுநோயுள்ள குழந்தை மற்றும் முதிய நோயாளிகளுக்கு சிகிச்சை வாய்ப்புகளை விரிவாக்கும் டார்கெட்டட் தெரபி சிகிச்சை முறைகள் மீனாட்சி மிஷன் மருத்துவர்கள் விளக்கம். டார்கெட்டட் தெரபி சிகிச்சை முறையில் ஆரோக்கியமான திசுக்கள் பாதுகாக்கப்பட்டு புற்றுநோய் செல்கள் மட்டுமே குறிப்பாக அழிக்கப்படுகின்றன. குறைவான பக்க விளைவுகள் இதன் சாதகமான அம்சங்களாகும். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் நிறுவப்பட்ட பெரியவர்களுக்கான இரத்தவியல் மற்றும் குழந்தைகளுக்கான புற்றுநோயியல் துறை உலகத்தர புற்றுநோய் சிகிச்சையை வழங்கும் முதன்மை மையமாக திகழ்கிறது. madurai, பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு. இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு ஆரோக்கியமான செல்களை பாதிக்காமல் புற்றுநோய் செல்களை மட்டும் அழிக்கும் இலக்கு சிகிச்சை டார்கெட்டட் தெரபி புதிய நம்பிக்கையை அளிப்பதாக madurai Meenakshi mission மருத்துவமனை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். உலக புற்றுநோய் தினத்தை பிப்ரவரி நான்கு முன்னிட்டு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவர்கள் கூறியதாவது: டார்கெட்டட் தெரபி சிகிச்சை முறையின் சிறப்பம்சங்கள்: துல்லியம். சாதாரண கீமோதெரபி சிகிச்சையில் நல்ல செல்களும் பாதிக்கப்படும். ஆனால் இந்த நவீன சிகிச்சையில் புற்றுநோய் செல்கள் மட்டுமே குறிவைத்து அழிக்கப்படுகின்றன. குறைவான பக்க விளைவுகள், உடலின் மற்ற உறுப்புகளுக்கு பாதிப்பு குறைவு என்பதால் முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் இச்சிகிச்சையை எளிதாக தாங்கிக் கொள்ள முடியும். உயிர்காக்கும் விகிதம்: சிகிச்சைக்கு பின் நோயாளிகளின் உயிர் வாழும் காலமும் வாழ்க்கை தரமும் கணிசமாக உயர்ந்துள்ளது. இரத்த புற்றுநோயியல் துறையின் தலைவரும் முதுநிலை நிபுணருமான டாக்டர் டி. காசி விஸ்வநாதன் கூறுகையில், முன்பெல்லாம் தீவிர இரத்த புற்றுநோய்க்கு அளிக்கப்படும் கீமோதெரபியை முதியவர்கள் தாங்குவது கடினமாக இருந்தது. இப்போது வந்துள்ள நவீன டார்கெட்டட் தெரபி மூலம் எங்கள் மையத்தில் சிகிச்சை பெற்ற ஏழு பெரியவர்களில் ஐந்து பேர் தற்போது முழு ஆரோக்கியத்துடன் உள்ளனர். குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் நவீன சிகிச்சைகள் மூலம் ஐந்து மைனஸ் இல் நான்கு குழந்தைகள் புற்றுநோயிலிருந்து மீண்டு வருகின்றனர். முதியவர்கள் மட்டுமன்றி சிறுவயது குழந்தைகளுக்கும் இத்தகைய நவீன சிகிச்சைகள் அதிகம் பயனளிப்பதாக.
இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அட்வான்சஸ் இன் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக நமக்கு இது குணமாறதுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்குது. குழந்தைகள் வர புற்றுநோய் கிட்டத்தட்ட ஏ ஏஎல்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்யூட் லிம்போபிளாஸ்டிக் லுக்கீமியாங்கிற புற்றுநோய் கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் குழந்தைகளுக்கு கம்ப்ளீட்டாக குணமாகக்கூடிய மருத்துவம் இருக்குது.
இந்த இதே கேன்சர் பிளட் கேன்சர் வியாதி நம்ம மருந்து மாத்திரை கொடுத்து கீமோதெரப்பி கொடுத்து தான் நம்ம வைத்தியம் பண்ணுவோம். அதில் நல்லா குணம் ஆகாதவங்கள் அல்லது வயசானவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, லிவர் ப்ராப்ளம் இருக்கவங்களால் கீமோதெரப்பி எடுக்க முடியாத பிளட் கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக டார்கெட்டட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. இதன் மூலமாக இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கக்கூடிய பிளட் கேன்சருமே குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு ரெண்டு நம்ம சமீபத்தில் நம்ம மருத்துவமனையில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மருந்து வந்து பிளினாட்டுமேப் அப்படின்ற மருந்தும் இனோடுசுமேப் அப்படிங்கிற டார்கெட்டட் தெரப்பியும் நம்ம பிளட் கேன்சர் வியாதிக்கு யூஸ் பண்ணி நல்ல சக்ஸஸ்ஸு நம்ம பா பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் க்யூர் கொடுக்க முடிஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேஷண்ட்டுக்கு நம்ம இந்த டார்கெட்டட் தெரப்பி சமீபத்தில் கொடுத்து அதில் ஒரு ஒம்பது பேர் நல்லா குணமாயிருக்காங்க. ஸோ நம் மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, பிளட் கேன்சர் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் இல்லை, இதுக்கு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை கைவிட்டு தகுந்த மருத்துவமனையை மருத்துவரை அணுகி இதுக்கான சிகிச்சையை நம்ம மேற்கொண்டோம்னா இதுலேருந்து நம்ம குணமாகி நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
சார், மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இதுவரை எவ்வளவு பிளட் கேன்சர் பேஷண்ட்டு நம்ம க்யூர் பண்ணியிருக்கிறோம்?
இப்போ குழந்தைகளில் கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தைகள் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதுக்கு வைத்தியம் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் ஏஎல்எல் வியாதியில் எண்பது சதவீதம் குழந்தைகளுக்கு நம்ம க்யூர் பண்ண முடிஞ்சிருக்கு. ஏஎம்எல் வியாதியில் எழுபது சதவீதம் குழந்தைகளை நம்ம குணப்படுத்த முடிஞ்சிருக்கு.
இப்போ குழந்தைகளுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
குழந்தைகளில் புற்றுநோய் வர்றதுக்கு இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. இரத்த புற்றுநோய் வர்றதுக்கு இதுதான் ரீசன்னு பெரும்பாலும் நம்ம சொல்ல முடியாது. இடியோபதிக்குன்னு சொல்லுவோம், அதாவது காரணம் நமக்கு தெரியாது. ஒரு சில பேஷண்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதம் அளவில் இந்த புற்றுநோய் வந்து ஜெனட்டிக்காக வரலாம். பரம்பரையில் அவங்க ஃபேமிலியில் ரெண்டு பேருக்கு மேலே நாற்பது வயசுக்குள்ளே இருக்க வயது கம்மியாக இருக்கவங்களில் புற்றுநோய் வருதுன்னா அது ஜெனட்டிக் பாசிபிலிட்டி ஆஃப் கேன்சர் இருக்குது. மற்ற தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தின் பேருக்கு இதுதான் ரீசன் நம்ம சொல்ல முடியாது. ரேராக radiation, atomic bomb explosion, chemical exposure இதெல்லாம் ரீசன்ஸாக இருக்கும். பட் இதெல்லாமே ஒரு சதவீதம் அந்த மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலான குழந்தைகள் புற்றுநோயில் இதுதான் காரணம் நம்ம சொல்ல முடியாது.
நம்ம மீனாட்சி இதில் நீங்கள் மிக குறைந்த வயதுனா எத்தனை வயசுலேருந்து நீங்கள் அந்த இதை க்யூர் பண்ணியிருக்கிறீங்க?
மூணு மாத குழந்தையிலிருந்து நம்ம வைத்தியம் பண்ணியிருக்கோம்.
பேஷண்ட்
பெரியவங்கள் எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய புற்றுநோய், இரத்த புற்றுநோய் வியாதிக்கு வைத்தியம் பண்ணியிருக்கோம்.
இப்போ இதை டார்கெட் கீமோ ஒன்று வச்சுருக்கீங்களா, அது வந்து எத்தனை பேஷண்ட்டு நம்ம அட்டன் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ பேர் க்யூர் ஆகிருக்கிறாங்க சார்?
பன்னெண்டு பேருக்கு பண்ணியிருக்கோம். அதில் பெரியவங்களில் ஏழு பேருக்கு, சிறியவர்களில் அஞ்சு பேருக்கு பண்ணியிருக்கோம். இதில் சிறியவர்களில் நாலு பேருக்கு சரியாக இருக்குது, பெரியவங்களில் அஞ்சு பேருக்கு சரியாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட்டு குணமாகிறதுக்கு இது வந்து நம்ம difficult to treat patient. First first line chemotherapy கொடுத்து குணமாகாமல் திரும்பி கேன்சர் வந்த பேஷண்ட்ஸுக்கும் அல்லது கீமோதெரப்பியை நார்மலாக நம்ம கொடுக்க முடியாத பேஷண்ட்ஸுக்கும் நம்ம இந்த டார்கெட்டட் தெரப்பி கொடுக்குறோம். ஸோ அந்த ஒரு சிரமமான வைத்தியம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்லேயும் நம்ம ஒரு எழுபது எண்பது சதவீதம் பேருக்கு இந்த டார்கெட்டட் தெரப்பி மூலமாக க்யூர் பண்ண முடியுது.
சார், இந்த நோயினுடைய அறிகுறி என்னவாக இருக்கும் சார்?
இரத்த புற்றுநோயில் இரத்த செல்னால் மூணு செல்ஸ் இருக்குது. சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள். சிகப்பணுக்கள் குறையும், அதனால் இரத்த சோகை, சோர்வு ஏற்படும். வெள்ளை அணுக்கள் அதிகமாக இருக்கலாம், ஆனால் நார்மல் இம்யூனிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு காய்ச்சல் அதிகமாக வரலாம், ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகலாம். தட்டணுக்கள் கம்மியாகிறனால இரத்த கசிவு ஏற்படலாம். கை காலில் அடிபடுதுன்னா அதிகமான இரத்த கசிவு, பல்லு மூக்கில் இரத்த கசிவு ஏற்படலாம். அல்லது ஒரு சில சமயம் எலும்பு வலி, முதுகு வலி அது மாதிரி ஏற்படலாம். இதெல்லாம் வந்து ஆரம்ப அறிகுறிகள், இரத்த புற்றுநோய்க்கான ஆரம்ப அறிகுறிகள்.
இப்போ மருத்துவராக மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன சார்?
இரத்த புற்றுநோய்ங்கிறது சீரியஸான பிளட் கேன்சர், ஒரு கேன்சர் வியாதி. கேன்சர் பிளட் கேன்சர்னோடனே பயப்பட வேண்டாம். தகுந்த மருத்துவரை அணுகி அதுக்கான லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் நம்ம மேற்கொண்டோம்னா பெரும்பாலான குழந்தைகளும் பெரியவர்களுக்கும் நல்ல குணமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உங்கள் நேம் நேம்.
நான் டாக்டர் காசி விஸ்வநாதன், இரத்த புற்றுநோயியல் சிறப்பு மருத்துவர். நீங்கள்
நான் டாக்டர் வெங்கடேஸ்வரன், குழந்தைகளுக்கான ரத்த புற்றுநோய் மருத்துவர்.
டாக்டர் அனிதா, குழந்தைகளுக்காக ரத்த புற்றுநோய் மருத்துவர்.
ஓகே.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.